அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் பதினெட்டாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் பதினெட்டாவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். உந்து மதக்களிற்றின் ஓடாத தோல்வலியன் நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைத்திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனர் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று ரொம்ப அழகா இந்த பாடலை இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். நேற்றைய பாடல்ல கண்ணனுடைய குடும்பத்தார் எல்லாரையும் எழுப்பி கண்ணனை எழுப்பி விட சொன்னாங்க இல்லைங்களா? இன்னைக்கு கண்ணனுடைய மனைவி நப்பின்னைய எழுப்பி கண்ணபிரான கொஞ்சம் எழுப்பி விடுங்க, நாங்க அவரை புகழ்ந்து பாடி அவர்கிட்ட இருந்து பறை வாங்க வேண்டும், அதனால கண்ணனை எழுப்பி விடுங்க என்று கூறுவதை போல இந்த பாடலை இயற்றியுள்ளார். உந்து மதக்களிற்றின் ஓடாத தோல்வழியன் நந்தகோபன். இந்த இடத்துல நந்தகோபரை எப்படி பெருமைப்படுத்திருக்காங்கன்னா, நந்தகோபர் கிட்ட இருக்கின்ற யானை படைகள் எவ்வளவு வலிமை மிக்கதுன்னா, மதம் பிடிச்ச யானை எவ்வளவு வலிமையாக இருக்குமோ அந்த வலிமையோடு திகழ்கின்ற யானை படையை வைத்திருப்பவன். அதாவது சாதாரணமா இருக்கிற யானைக்கே பலம் ரொம்ப அதிகம். இதுவே அந்த யானைக்கு மதம் பிடிச்சிச்சுன்னா அது இன்னும் எவ்வளவு வலிமையாக இருக்கும். அத்தகைய வலிமை உடைய யானைகளை தனக்கு படையாக வைத்திருப்பவர் நந்தகோபர். சரி, அவரு அவர்கிட்ட இருக்கிற படை வலிமையை மட்டும்தான் நம்பி போர் செய்வாரானா கிடையாது. ஓடாத தோல்வலியன், தனக்கு முன்னாடி எவ்வளவு வலிமை படைத்த எதிரி வந்து நின்னாலும் அவனுக்கு அஞ்சி புறமுதுகிட்டு ஓடாமல் அந்த எதிரியை ஓட செய்யும் அளவுக்கு வலிமையை படைத்தவன் நந்தகோபன். அவருடைய மருமகள் யாரு அப்படின்னா நப்பின்னாய். நப்பின்னாய் என்பவர் யசோதையினுடைய அண்ணன் மகள். அந்த நப்பின்னைய காளமாட்டை அடக்கி திருமணம் செய்தவர் திருமால். அந்த நப்பின்னைய எப்படி புகழ்ந்திருக்காங்கன்னா, கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வாசனை மிகுந்த கூந்தலை உடைய நப்பின்னையே நீ கொஞ்சம் எழுந்து வந்து வாச கதவை திறந்து விடுறியா? வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான். நப்பின்னையே பொழுது விடிந்து விட்டதை உணர்த்துற மாதிரி கோழியெல்லாம் கூவ தொடங்கிருச்சு, குயிலினங்கள் எல்லாம் பாட தொடங்கிருச்சு, நீ கொஞ்சம் எழுந்து கண்ணனை எழுப்பி விடுகின்றாயா என்று ஆண்டாள் நாச்சியார் கேக்குறாங்க. அடுத்தும் நப்பின்னை எழுப்பி விடணும் இல்லையா, அதற்காக அவங்களை இன்னும் மேலும் புகழ்ந்து நிறைய சொல்றாங்க. பந்தார் விரலி, பந்தார் அப்படின்னா அந்த பூனால சுத்தப்பட்ட பந்தை அப்படி தொட்டு பார்த்தா எவ்வளவு மென்மையாக இருக்குமோ அந்த மாதிரி மென்மையான விரல்களை உடையவள் நப்பின்னை என்று பந்தார் விரலி. உன் மைத்துனன் பேர் பாட, நாங்க வேற எதையும் எதிர்பார்த்து வரல, உன்னுடைய கணவர் இருக்கார் இல்லையா, அவரை புகழ்ந்து பாடுவதற்காக தான் வந்திருக்கோம். அந்த பாடலை நீயும் கேட்பதற்காக கண்ணனை கொஞ்சம் எழுப்பி விடுங்களேன். செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். செந்தாமரை மாறி சிவந்து அழகா காணப்படுகின்ற உன் அழகிய கையினால அந்த கதவை கொஞ்சம் அப்படியே திறந்து விட்டீன்னா நாங்க கண்ணன் கிட்ட அவரை புகழ்ந்து பாடி அவர்கிட்ட இருந்து அந்த பறைய வாங்கிட்டு நாங்க போயிடுவோம். நப்பின்னையே கண்ணபிரான கொஞ்சம் எழுப்பி விடுறீங்களா என்று ரொம்ப அழகா வேண்டி கேட்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடல்ல நம்ம நடைமுறை வாழ்க்கையில பின்பற்றுகின்ற ஒரு செய்தியை தான் பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு கோயிலுக்கே போய் வழிபட போறோம்னா முதல்ல யாரை வணங்குவோம்? தாயாரை தான் வணங்குவோம். அதுக்கு அப்புறமா தான் போய் தலைவனை, இறைவனை நாம வணங்குவோம். நம்மளுடைய வீட்டிலேயும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பெரும்பாலும் முக்கியமான காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா அம்மா கிட்ட தான் கேட்போம். சில பெண் குழந்தைகள் அவங்க அப்பா கிட்ட கேட்டு காரியம் சாதிப்பது உண்டு. அதுவும் ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சுன்னா அதை கூட அம்மா கிட்ட போய் தான் கேட்டு அந்த காரியத்தை சாதிச்சுப்பாங்க. இது அன்றாட வாழ்க்கையில நம்ம கிட்ட இருக்கின்ற ஒரு இயல்பு. அந்த இயல்பின்படிதான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலையும் இயற்றியிருக்காங்க. கண்ணனை எழுப்புவதற்காக கண்ணனுடைய மனைவி நப்பின்னை கிட்ட முதல்ல வேண்டுறாங்க. அப்பதானே அவங்க கண்ணனை எழுப்பி விடுவாங்க. அதனால நப்பின்னையை வேண்டி கண்ணபிரான கொஞ்சம் எழுப்பி விடுறீங்களா என்று இந்த பாடலை ரொம்ப அழகா நப்பின்னையை ரொம்ப அருமையா வர்ணிச்சு இந்த பாடலை இயற்றியுள்ளார். நாளை மற்றுமோர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.